Delta7 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் சகோதரி ராவல்பிண்டி அடியாலா சிறையில் இம்ரான்கானை சந்தித்து பேசியிருக்கிறார். நாம் ஏற்கனவே இம்ரான்கான் குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதிலேயே சொல்லியிருந்தோம், 2/12/2025 செவ்வாய்க்கிழமை இம்ரான்கானை சந்திக்க அவரது குடும்பத்தினருக்கு, அதாவது அவரது சகோதரிக்கு அனுமதி வழங்கியுள்ளது சிறை நிர்வாகம் என்று. அது மாதிரி பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை சிறையில் சந்தித்த சகோதரி அவருடைய சிறையில் இம்ரான்கான் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியான நிலையில் அவரை சந்திக்க சிறை நிர்வாகம் அனுமதி அளித்திருந்தது. இம்ரான்கான் நலமுடன் இருக்கிறார் என பேட்டியளித்திருக்கிறார். அதில் இம்ரான்கான் மன ரீதியாக சித்திரவதை செய்யப்பட்டுள்ளார் என சகோதரி பரபரப்பு குற்றச்சாட்டையும் கூறியிருக்கிறார். இம்ரான்கான் நலமுடன் இருக்கிறார், ஆனால் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார் என குற்றச்சாட்டையும் சுமத்தி இருக்கிறார். தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, பாகிஸ்தானில் மட்டுமில்ல உலகின் பல்வேறு நாடுகளில் இம்ரான்கான் பற்றிய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் நட்சத்திர வீரருமான இம்ரான்கான் அரசியலிலும் களம் இறங்கி சாதித்தார். பாகிஸ்தான் டெஹ்ரீ இ இன்சாப் என்ற கட்சியை தொடங்கி தேர்தலிலும் போட்டியிட்டு தேர்தலில் வென்று அந்நாட்டு பிரதமராகவும் பதவி வகித்தார். இம்ரான்கானின் ஆட்சியில் பல்வேறு ஊழல்கள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இவர் ஆட்சி கட்டிலை விட்டு இறங்கியதும் இம்ரான் மீது தேச துரோக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. பல வழக்குகளை சந்தித்த இம்ரான்கான் 2023 அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இம்ரான்கானுக்கு பல கொடுமைகள் நடப்பதாக தகவல் கசிந்தன. இதையடுத்து அவரது ஆதரவாளர்கள், கட்சி தொண்டர்கள், உறவினர்கள், கட்சியின் முன்னணி தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் இம்ரான்கானை சந்திக்க சிறை நிர்வாகத்திடம் மனு அளித்தனர். ஆனால் இம்ரானை சந்திக்க யாருக்கும் அனுமதி கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் சிறையிலேயே இம்ரான்கான் கொல்லப்பட்டதாகவும் அவரது உடலை வேறு இடத்துக்கு மாற்றும் நடவடிக்கையில் சிறைத்துறை ஈடுபட்டுள்ளதாகவும் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டது. இதையடுத்து இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் அடியாலா சிறை முன் குவிந்தனர். கடந்த வாரம் சிறை வளாகத்தில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. இதையடுத்து அடியாலா சிறை வளாகத்தில் ஏராளமான போலீசார், இராணுவத்தினர் குவிக்கப்பட்டனர். இம்ரானின் ஆதரவாளர்கள் அரசியலில் வளர்ந்தவர்கள் ஒரு சில மாகாண முதல்வர்களாக இருப்பதால் டிசம்பர் 7ஆம் தேதி பெசாவரில் மிகப்பெரிய போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தனர். நிலைமை அரசின் கைமீறி போவதை உணர்ந்த பாகிஸ்தான் அரசு இம்ரானை அவரது சகோதரி உஸ்மான் கான் சந்திக்க அனுமதி அளித்தது. இதையடுத்து அடியாலா சிறையில் சந்தித்து நலம் விசாரித்து பேசினார். அவருடன் சில நிமிடங்கள் பேசிய பின் செய்தியாளர்களை சந்தித்த உஸ்மா கான் பாகிஸ்தான் அரசு மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இது குறித்து உஸ்மா கான் கூறியதாவது: இம்ரான் கான் உயிருடன் தான் இருக்கிறார். அவரது உடல்நிலைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரை சந்தித்து பேசினேன். ஆனால் மனதளவில் அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். பெரும்பாலான நேரம் சிறை அறையிலேயே அவர் அடைக்கப்பட்டுள்ளார். மிக குறைவான நேரமே வெளியே வந்து சுத்தமான காற்றை சுவாசிக்க அனுமதி அளிக்கின்றனர். வெளி உலக நடப்போ இயற்கை சூழலோ அவருக்கு தெரிவதில்லை. சிறை காவலர்கள் அவரிடம் மிக கடுமையாக நடந்து கொண்டுள்ளனர். இராணுவ தளபதி அசீம் முனீர் அனைத்து அதிகாரங்களையும் தன்னிடமே வைத்துக் கொள்வது அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்துள்ளார். பாகிஸ்தான் அரசு இம்ரான்கானை மிக கொடூரமாக நடத்துகிறது. தனக்கான இந்த கொடுமைக்கு அசீம் முனீர் தான் காரணம் என இம்ரான்கான் கூறியதாக அவரது சகோதரி உஸ்மா கான் கூறினார். இம்ரான்கான் இறந்துவிட்டதாக வதந்திகள் வெளியான நிலையில் அவர் உயிருடன் இருக்கும் தகவலை அவரது சகோதரி வெளியிட்டுள்ளது இம்ரானின் ஆதரவாளர்களை நிம்மதியடைய செய்துள்ளது. ஆனாலும் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தொண்டர்களையும் ஆதரவாளர்களையும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் மற்றும் இராணுவ தளபதி அசீம் முனீர் இருவருக்கும் இடையேயான பகைமை இன்று நேற்று உருவானது அல்ல. பல 5 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. அசீம் முனீர் இராணுவ தளபதியாக இருக்கும் வரை இம்ரான் கான் சிறையில் இருந்து வெளியே வருவது என்பது சாத்தியமற்றதாகவே பேசப்படுகிறது. பாகிஸ்தான் அரசியலில் பஸ்தூன் வெர்சஸ் பஞ்சாபி என்ற மோதல் எங்கு போய் முடியும் என்பது யாருக்கும் தெரியாத ஒன்றாக இருக்கிறது. கடந்த சில நாட்களாக இம்ரான்கான் சிறையிலேயே கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் பரவி வந்தது. ஷபாஸ் ஷெரீப் அரசு ராவல்பிண்டி அடியாலா சிறை நிர்வாகமும் இந்த தகவலை தெளிவாக மறுத்துள்ளது. இம்ரான்கான் ஏன் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார், அவருக்கு என்ன நேர்ந்தது என்றும் ஏன் அசீம் முனீர் அரசு வெளிப்படையாக பேசவில்லை, அவரை தாக்கினார்களா போன்ற கேள்விகளுக்கு ஏன் விளக்கம் அளிக்கவில்லை, தனியாகவே மரணத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று தவிக்க விடப்பட்டுள்ளாரா இம்ரான்? பல லட்சம் தொண்டர்களை வைத்திருக்கும் இம்ரான் கானுக்கு இந்த நிலை. அவருக்கு ஏதாவது ஏற்பட்டால் பாகிஸ்தான் சட்டம் ஒழுங்கு சரியிருக்காது என்று நன்றாகவே தெரிந்திருந்தும் அசிம் முனீர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? இம்ரான் ஜெனரல் அசிம் முனீர் இடையே எழுந்துள்ள பிரச்சினை வெறும் அதிகார போட்டி அல்ல. இது ஆழமான இன அடிப்படையில் வேரூன்றிய மோதல் இருவருக்குமானது. இருவருக்குமான மோதல் 2019லேயே வெடித்தது. அசிம் முனீரை ISI தலைவர் பதவியில் இருந்து இம்ரான் கான் நீக்கியதில் இருந்து துவங்கியது. இதற்கு முன்னர் பாகிஸ்தானில் பஞ்சாபியரின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அதாவது பஞ்சாப்னா நம்ம இந்தியாவில் உள்ள பஞ்சாப் கிடையாது. பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணம், சிந்து மாகாணம், கைபர் பஸ்தூன் அப்படின்னு ஒரு 5 மாகாணங்கள் இருக்குது. அதில் உள்ள பஞ்சாப் மாகாணத்தை சேர்ந்தவங்க தான் அதிக ஆட்சி அதிகாரத்தை வச்சிருப்பாங்க. ஆனால் பஸ்தூன் இன மக்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். பாகிஸ்தானில் இராணுவம் முதல் அதிகாரிகள் வரை பஞ்சாபியர்களின் ஆதிக்கமே அதிகமாக இருக்கிறது. இதன் விளைவாக பஸ்தூன்கள் நீண்ட காலமாக உரிமை பெறாமல், அதிகாரம் பெறாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளனர். பக்துன்வா மாகாணத்தின் பின்தங்கிய நிலை, சிந்து மாகாணத்தின் பிரச்சினை வரை பலரும் இதற்கு பஞ்சாபியர்களின் ஆட்சி மனப்பான்மையே காரணம் என கூறுகின்றனர். இம்ரான் பஸ்தூன் இனத்தை சேர்ந்தவர். அசிம் முனீர் பஞ்சாபி. இம்ரானுக்கும் பஸ்தூன்களின் ஆதரவு இருக்கிறது. அசிம் முனீரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இம்ரான்கான் இன்றும் கைபர் பஸ்தூன்வா மற்றும் பஸ்தூன் பகுதிகளில் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு ஆதரவை பெற்றுள்ளார். இது அசிம் முனீருக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. அசிம் முனீர் தற்போது 27வது அரசியல் சட்ட திருத்தத்தால் பாகிஸ்தானில் தன்னை சக்தி வாய்ந்த மனிதராக மாற்றியுள்ளார். விமானப்படையும் கடற்படையும் இவரது கட்டுப்பாட்டில் உள்ளன. நாடாளுமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்துக்கும் மேலான அதிகாரங்கள் அவரது வசம் உள்ளது. இந்த சூழ்நிலையில் அசிம் முனீருக்கு சவால் விடக்கூடிய ஒரே நபர் பொதுமக்களிடையே பேராதரவு பெற்றிருக்கும் தலைவர் இம்ரான்கான் தான். அசிம் முனீர் ஏன் இம்ரான்கானை சிறையிலிருந்து வெளியே விடமாட்டார் என்றால், ஹைபர் பக்துன்வா உள்ளிட்ட பல பகுதிகளில் இம்ரான்கானுக்கு மக்களின் பேர ஆதரவு அசிம் முனீருக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இம்ரான்கானின் செல்வாக்கு அசிம் முனீரின் அதிகாரத்துக்கு நேரடி ஆபத்தை ஏற்படுத்தும். இம்ரான் நேரடியாக முனீருக்கு சவால் விடக்கூடியவர். அவர் வெளியே வந்தால் எல்லை தாண்டிய பஸ்தூன் ஒற்றுமை மீண்டும் உயிர் பெற்று பாகிஸ்தான் உள்நாட்டில் அசாதாரண சூழ்நிலை உருவாகும். இது இராணுவ ஆதிக்கத்துக்கு மிகப்பெரிய சவாலாக அமையும். அதனால்தான் இம்ரானை சிறையிலிருந்து வெளியே வரவிடக்கூடாது என்று முடிவு செய்திருக்கிறார்.
பாகிஸ்தானில் இராணுவம் தனது வரலாற்றிலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. இதுவரை பாகிஸ்தானில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களின் ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை பிடித்த இராணுவம் இந்த முறை அரசியல் தகராறுகள் இல்லாமல் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பாக மாற்றிக்கொண்டது. அசிம் முனீர் நவம்பர் 27ஆம் தேதி நாட்டின் முதல் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் பதவியை ஏற்றுக்கொண்டார். இந்தியாவில் இருப்பது போன்ற பதவியை உருவாக்கி அதில் அசிம் முனீர் தலைமை வகிக்கிறார். இதன் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பாகிஸ்தானின் 3 படைகளான காலாட்படை, விமானப்படை, கடற்படை என அனைத்துக்கும் தலைவராவார் அசிம் முனீர். அசிம் முனீருக்கு அதிகரித்துள்ள இந்த அதிகாரம் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு ஆபத்தாக உள்ளது. இவர் இந்திய எதிர்ப்பு மனநிலையை கொண்டிருப்பதால் வருங்காலங்களில் அவரால் இந்தியா பாகிஸ்தான் போர் வரவும் வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. 1947இல் இருந்து இராணுவ ஆட்சியும் மக்களாட்சியும் மாறி மாறி வந்திருக்கு. கடைசியாக ஆட்சி செய்த இராணுவ ஜெனரல் பர்வேஸ் முஷரப் 1999இல் ஆட்சியை கவிழ்த்து இராணுவ ஆட்சியை கொண்டு வந்தார். 2008 வரை அதிபராக இருந்தார். அதன் பின் பல சர்ச்சைகள் இருந்தாலும் வெளிப்படையான மக்கள் அரசு தொடர்ந்தது. ஆனால் இப்போது 27வது சட்ட திருத்தம் முழுமையாக இராணுவத்தின் பக்கம் ஆட்சியை தள்ளியுள்ளது. இதனால் அசிம் முனீர் விமானப்படை, கடற்படை தலைவர்களை விட அதிக அதிகாரம் பெறுகிறார். மேலும் நாட்டின் அணு ஆயுத அமைப்புக்கும் ஒரே பொறுப்பாளராக உருவெடுத்துள்ளார். 3 படைகளின் முழு கட்டுப்பாடும் இப்போது அதிபர் அரசியலை அமைச்சரவை கைகளில் இருந்து CDFக்கு மாற்றியுள்ளது. அரசியல் சட்ட மாற்றங்கள் அசிம் முனீருக்கு அதிபருக்கான சட்ட பாதுகாப்பை வழங்குகிறது. அதாவது அதிபரை போலவே அசிம் முனீருக்கு வாழ்நாள் முழுவதும் எந்த வழக்கிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் சட்ட பாதுகாப்பு கிடைக்கிறது. அவரை பதவியில் இருந்து அகற்ற முடியாது. 2022இல் அசிம் முனீர் மிக வேகமாக அதிகாரத்தை கைப்பற்ற துவங்கினார். இம்ரான்கான் அரசு கவிழ்ந்ததும் அசிம் முனீர் அதிக செல்வாக்கு பெற்றார். முனீருக்கு பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் முக்கியத்துவம் கொடுத்தார். பின்னர் நடப்பாண்டில் மே மாதத்தில் இந்தியாவுடனான மோதலுக்கு பின்னர் முனீர் ஃபீல்டு மார்ஷல் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். பின்னர் அசிம் முனீர் பாகிஸ்தானின் சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறார். இவருக்கு இவ்வளவு அதிகாரம் கொடுத்தது அரசியல் தலைவர்களின் தவறே. சிறிய அரசியல் லாபங்களுக்காக பாகிஸ்தானின் அரசியல் தலைவர்கள் நாட்டின் ஜனநாயகத்திற்கு தீ வைத்து விட்டனர். முனீரின் 5 ஆண்டு கால ஆட்சி என்பது அரசியல் ஆட்சி அதிகாரத்தை விட அதிகமானது. அரசியல் மக்கள் அதிகாரத்தை விட அதிகமானது. எதிர்கால தேர்தல்களில் அவர்களுக்கு இராணுவ ஆதரவு கிடைக்க இது உதவும். அசிம் முனீரிடம் இப்போது பர்வேஸ் முஷரப் காலத்தில் இருந்த அதே அதிகாரம் உள்ளது. முஷரப் காலத்தில் அவருக்கு கீழ்ப்படியும் பிரதமராக இருந்தார்கள். அதே போல ஷபாஸ் ஷெரீப்பும் முனீருக்கு கீழ்ப்படியும் பிரதமராக இருக்கிறார். இராணுவ அமைப்பை மாற்றும் அதிகாரமும் உள்ளது. சிடிஎஃப் ஆக இருப்பதால் முழு இராணுவ கட்டமைப்பையும் மறுசீரமைத்து படைகளை நவீனப்படுத்தவும் முடியும். உண்மையில் அசிம் முனீர் இப்போது பாகிஸ்தானின் சுப்ரீம் லீடராக மாறியிருக்கிறார். முன்னாள் பிரதமரான இம்ரான் கான் இந்த தலைமுறையின் பிரபலமான தலைவராக இருக்கிறார். ஆனால் அமைதியாக அழிக்கப்பட்டு வருகிறார் என்பதுதான் அதிர்ச்சியான செய்தி. இம்ரான் வெளியில் வந்தால் அசிம் முனீரின் அதிகாரம் குறைக்கப்படும் அல்லது பறிக்கப்படும் என்பதால் அவரை சிறையில் இருந்து முனீர் வெளியே விடமாட்டார் என கூறுகிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். Delta7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.